அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மழைக்கால பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்க சில எளிய ஆலோசனைகளை உங்களுக்கு வழங்குகின்றோம். வடகிழக்கு பருவமழை ஆரம்பித்து விட்டது. விட்டு விட்டு பெய்யும் மழையும் கனமழையும் பெய்து கொண்டிருக்கின்றது. அவ்வப்போது சில சங்கடங்களும் நேரத்தான் செய்கின்றன. அந்த வகையில் மழைக்காலங்களில் கடைபிடிக்க வேண்டிய சில பழக்க வழக்கங்கள் குறித்து இந்த பதிவில் நாம் காண்போமாக. மழைக்காலங்களில் ஏற்படும் தொற்று நோயை தடுக்க வீட்டில் சுத்தமான காற்றோட்டத்திற்காக ஜன்னல் கதவுகளை திறந்து வைக்க வேண்டும். வீட்டிற்குள் கிருமிகள் பரவாமல் தடுக்க வீட்டை சுத்தமாக வைத்திருப்பதோடு ஈரமான துணிகளை உடனடியாக உலர்த்த வேண்டும். மழைக்காலங்களில் தண்ணீர் தாகம் எடுப்பது குறைவாக இருந்தாலும் உடலில் நீரோட்டத்திற்காக தினமும் 3 லிட்டர் தண்ணீரை பருக வேண்டும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் வைட்டமின்கள் நிறைந்த பழங்களான ஆப்பிள், மாதுளை, பப்பாளி, பேரிக்காய், நவாப்பழம் போன்ற பழங்களை சாப்பிட்டு ஆரோக்கியத்தை பேண வேண்டும். இதையும் காய்ச்சல், சளி, இருமல், தலைவலி போன்ற நோய் தொற்றுகள் வராமல் இருக்க உணவு பழக்க வழக்கங்களிலும் சுகாதாரத்திலும் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். மழைக்காலங்களில் நீர்நிலைகள் மாசுபடுவதற்கு அதிகமான காரணங்கள் இருப்பதால் கடல் உணவுகளையும் வெளி உணவுகளையும் தவிர்க்க வேண்டும். மழைக்காலங்களில் ஜீரண சக்தி குறைந்துவிடும் என்பதால் வறுத்த உணவுகளையும் பொரித்த உணவுகளையும் தவிர்க்க வேண்டும். மழைக்காலங்களில் மூலிகை டீ, இஞ்சி கலந்த டீ, நீர், சூப்பு வகைகள், மஞ்சள் சேர்ந்த பால், எலுமிச்சை கலந்த வெந்நீர் போன்ற வீட்டிலேயே செய்யப்பட்ட திரவப்பானங்கள் குடிப்பது நல்லது. மழைக்காலங்களும் குளிர்காலமும் வறண்ட சருமத்திற்கு எதிரி என்பதால் குளிக்கும் முன் தேங்காய் எண்ணெய் பூசிக்கொண்டு குளிப்பது வறண்ட சருமத்திற்கு பாதுகாப்பாக உதவும். மழைக்காலங்களில் உடல் முழுவதும் மூடியுள்ளபடி உடைகளை அணிவது தொற்றுகளிலிருந்து நம்மை பாதுகாக்க உதவும். மழைக்காலங்களில் முடிந்தவரை புதிதாக சமைத்த சூடான உணவுகளை உண்பது வயிறு உபாதைகளிலிருந்து நம்மை காக்க உதவும். மழைக்காலங்களில் குளிர்ந்த தண்ணீரை குடிப்பதை விட சிறிது சீரகம் சேர்த்து தண்ணீரை காய்ச்சி ஆற வைத்து குடிப்பதை சிறந்தது. இன்ஷா அல்லாஹ் இதன்படி நடப்பதற்கு நாம் முயற்சி செய்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.